ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இன்றைக்கி டென்த்து மேக்ஸில் சாப்டர் ஒனில் எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி ஏழு பார்க்க போகிறோம். F from X to Y என்ற உறவானது f of x equal to x square minus two என வரையறுக்கப்படுகிறது. இங்கே x equal to minus two minus one zero three மற்றும் ஒய் ஈக்குவல் டு ஆர் எனில் எஃப்இன் உறுப்புகளை பட்டியலிடுக, எஃப் ஒரு சார்பாகுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கிலீஷில் பாருங்கள், a relation f is defined by f of x equal to x square minus two where x belongs to minus two minus one zero three. List the element of f elements of f is f is a function. இப்போ இதனோட ஆன்சர் எப்படி அப்படிங்கிறத பார்க்கலாம். இங்கே பாருங்கள், முதல்ல நம்ம அந்த கொடுத்துருக்கிற ஃபங்க்ஷன் வந்து எடுத்து எழுதிக்கணும். F of x equal to x square minus two அப்படின்னு எழுதிக்கிறோம். தென் பார்த்தீங்கன்னா அந்த எக்ஸோட வேல்யூஸ் வந்து minus two minus one zero three அப்படிங்கிறத எடுத்தாச்சு. இப்போ உங்க ஒரு லைன் சொல்லியிருக்காங்க பாருங்கள், மற்றும் ஒய் ஈக்குவல் டு ஆர்னு சொல்லியிருக்காங்க. ஒய்யோட மதிப்புங்கிறது ஆறாக தான் இருக்குது, ரிலேஷனாக தான் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அப்போ ஆறுனாவே என்னென்னா இந்த கொடுத்துருக்கக்கூடிய இந்த சார்பில் எக்ஸோட ஒவ்வொரு எலமெண்ட்டாக சப்ஸ்டியூட் பண்ணக்குள்ள நமக்கு ஒரு ஆன்சர் வருது பார்த்தீங்களா, அதுதான் வந்து ஆறு. அதே தான் ஒய்யாகவும் இருக்குது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ ஒய்யும் ஆறும் சமந்தான். ஸோ நம்ம ஆறு கண்டுபிடிக்க போகிறோம், அந்த ஆறோட வேல்யூ தான் ஒய்யாகவும் இருக்கும். இந்த ஒவ்வொரு வேல்யூவும் கொண்டு போய் இந்த சார்பில் வந்து நம்ம வந்து பிரதியிட்டு பார்க்கணும். இப்போ ஃபஸ்ட்டு வேல்யூ வந்து மைனஸ் டூ. ஸோ எக்ஸுக்கு பதிலாக மைனஸ் டூன்னு சொல்லி சப்ஸ்டியூட் பண்ணுறோம். அப்போ இங்கே மைனஸ் டூ பண்ணோம்னா இங்கேயும் மைனஸ் டூ எக்ஸுக்கு பதிலாக பண்ணணும். அப்போ மைனஸ் டூ ஹோல் ஸ்கொயர்னு இருக்குது. So minus two square minus two minus டூவை ஸ்கொயர் பண்ணால் ப்ளஸ் ஃபோர், ஏன்னா மைனஸ் ரெண்டு இன்ட்டு மைனஸ் ரெண்டு ப்ளஸ் நாலுன்னு வந்துடும். நாலு மைனஸ் ரெண்டு ரெண்டு. அடுத்தது வந்து மைனஸ் ஒன் அப்படிங்கிற வேல்யூ வந்து சப்ஸ்டியூட் பண்ணோம். மைனஸ் ஒன்று சப்ஸ்டியூட் பண்ணக்குள்ள மைனஸ் ஒன்னை ஸ்கொயர் பண்ணால் ப்ளஸ் ஒன். எப்போவுமே மைனஸ் வேல்யூ வந்து ஸ்கொயர் பண்ணால் அது ப்ளஸில் தான் வரும், ஏன்னா மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ்ஸுங்கிறனால. இந்த மைனஸ் இன்ட்டு மைனஸு ப்ளஸ்ஸு இந்த மாதிரியான குறிகளில் சில பேருக்கு குழப்பம் இருக்கும். அது சார்ந்த சில வீடியோக்கள் வந்து நம்ம போடுவோம், அதை தொடர்ந்து நீங்கள் பார்த்துக்கலாம். மைனஸ் ஒன் ஸ்கொயர் வந்து plus one plus one minus two minus one அப்படின்னு சொல்லி கிடை கிடைக்கிது. அதாவது பெ சப்ராக்ட் பண்ணிவிட்டு அது பெரிய நம்பரோட சைனை நம்ம இங்கே போட்டுக்கணும். அடுத்தது ஜீரோ ஜீரோ சப்ஸ்டியூட் பண்ணுறோம். ஜீரோ ஸ்கொயர் மைனஸ் ரெண்டு, ஜீரோ ஸ்கொயர் பண்ணால் ஜீரோ தான், ஜீரோ மைனஸ் ரெண்டு மைனஸ் ரெண்டு. அடுத்தது த்ரீ, த்ரீயை சப்ஸ்டியூட் பண்ணால் நைன், த்ரீ ஸ்கொயர் வந்து nine, nine minus two seven கிடச்சிருது. நாம் சப்ஸ்டியூட் பண்ண ஆன்சரை வந்து முதல்ல போட்டுக்கணும், நம்ம கிடச்சிருக்கக்கூடிய ஆன்சர் வந்து இரண்டாவதாக போட்டுக்கணும். இதுதான் வந்து வரிசை சோடின்னு சொல்லுவோம். அவங்க கேட்டிருக்கிறது எஃப்இன் உறுப்புகளை பட்டியலிடுங்கன்னு தான் சொல்லியிருந்தாங்க. எஃப்இன் உறுப்புகளை பட்டியலிடுறதுனாவே எந்த வேல்யூவை பிரதியிட்டமோ அது முதல்ல போட்டுக்கணும், கிடைச்ச வேல்யூவை ரெண்டாவது போட்டுக்கணும். So minus two comma two minus one comma minus one zero comma minus two three comma செவன்னு போட்டாச்சு. அடுத்தது பாருங்கள், இப்போ நான் ஒரு வேல்யூ பிரதியிடுறேன் அப்படின்னா அதுக்கு எனக்கு ஒரு ஆன்சர் கிடச்சிச்சு. அதே ஆன்சர் வேறு எங்கேயுமே கிடைக்கல, புது புது ஆன்சர் தான் கிடைக்கிது. நான் சப்ஸ்டியூட் பண்ண வேல்யூக்கெலாம் ஒவ்வொரு புது புது ஆன்சர் கிடைக்கிது. அதாவது இதை நீங்கள் அம்புக்குறி படத்தில் போட்டிங்கன்னா தனித்தனியான அவுட்புட் உங்களுக்கு கிடைக்கும், எங்கேயும் ரிப்பீட் ஆகலை. வந்த நம்பரே வந்த ஆன்சர் மறுபடியும் எங்கேயுமே வரலை. அதை தான் இங்கே சொல்லியிருக்காங்க. எஃப்இன் ஒவ்வொரு மதிப்பக உறுப்பிற்கும் ஒரே ஒரு நிழல் உரு உள்ளதை காணலாம். எனவே எஃப்பானது ஒரு சார்பாகும். அதாவது ஒவ்வொரு ஆன்சர் தனித்தனியான அவுட்புட் வந்து அந்த சார்புன்னு தானே சொல்லுவோம். அப்போ தனித்தனியாக ஆன்சர் தான் வந்திருக்கு, அதனால் இது எஃப் வந்து சார்புன்னு சொல்கிறோம். இது இங்கிலீஷில் எப்படி சொல்லலாம்னா, Each element in the domain of f has a unique image, therefore f is a function. அவ்வளோதான், இந்த கணக்கு முடிஞ்சது. நன்றி.